புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட பேராங்குளம் பகுதியில் உள்ள தூய மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் திரு இருதய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் தமிழக அரசால் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கினார். முதலில் தூய மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தான் படித்த பள்ளி முன்னாள் மாணவனாக மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு மிதிவண்டியினை மாணவர்களுக்கு வழங்கி பின்னர் பள்ளி வளாகம் முழுவதும் மிதிவண்டியை ஓட்டிச் சென்றார். மாணவர்கள் உற்சாகத்துடன் கைத்தட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து இருதய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு அரசு சார்பில் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி மாணவிகளுக்கும் வழங்கினார். அப்போது சட்டமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான மருத்துவர் முத்துராஜா பேசுகையில், நான் படிக்கும் பொழுது மருத்துவராக ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் படித்து எப்பொழுதும் மருத்துவராகி உள்ளேன். அதே போன்று மாணவிகளாக நீங்களும் மருத்துவர் மட்டும் அல்லாமல் பல்வேறு துறைகளில் சாதிக்கும் அளவிற்கு படித்து நீங்களும் முன்னேற வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் துணை மேயர் லியாகத் அலி, மாமன்ற உறுப்பினர் கவிவேந்தன் மற்றும் பள்ளி தாளாளர் இருதயராஜ், தலைமை ஆசிரியர் லாரன்ஸ் அலெக்சாண்டர் மற்றும் திரு இருதய பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எனக்கு 10th படித்த உடனே வந்து ஒரு எய்ம் இருந்தது. அதை வச்சுட்டு படிக்கும்போது கண்டிப்பாக வந்து என்னால் மருத்துவர் ஆக முடிஞ்சிச்சு. அது மாதிரி நீங்களும் இன்னதான் கிடையாது, டாக்டர் தான் படிப்புன்னு கிடையாது, இன்ஜினியரிங் தான் படிப்பு கிடையாது, எவ்வளவோ இருக்குது. நர்சிங் இருக்குது, அக்ரி இருக்குது, வெட்டினரி இருக்குது, எவ்வளோ படிப்புகள் இருக்குது. அதில் உங்களுக்கு யாரை உங்களுக்கு நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அண்ணா, அண்ணா, குறுக்கா போகாதீங்க.
எந்த அமைச்சரும் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் செய்யாத ஒன்றை நமது அவர்கள் எத்தகைய படிப்பு படித்திருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி தற்போது கூடைப்பந்தாட்டமாக இருக்கிறார்.
பாப்பா அங்கிட்டு போ.
நீங்கள் உற்சாகப்படுத்தினால்தான் கூடைப்பந்துக்குள் பந்து உள்ளே போகும் போல. மாணவிக்கு மிகுந்த கரவொலி எழுப்புங்கள்.
நீ ஒரு ஆள் கொடுங்க. ரெண்டு பேரும் போட்டோ வாங்கிக்க.
பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களின் கைகளினால் மாணவியும் ஆசிரியர்.